வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
tirupathi laddu சம்பந்தமான சர்ச்சை எழுந்த நிலையில் 4 நாட்களில் 14 லட்சம் லட்டுகள் விற்பனை செய்யப்பட்டதாக தகவல். தோஷம் போக்க சிறப்பு ஹோமம் நடத்தப்பட்ட நிலையில் நம்பிக்கையுடன் லட்டுகளை வாங்கிச் செல்வதாக பக்தர்கள் தகவல். நாமக்கல் புதுச்சத்திரத்தில் பசுமை tamilnadu இயக்கம் சார்பில் நடைபெற்ற மரம் நடு விழாவில் மாவட்ட ஆட்சியருடன் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டார். ER ereswaran MLA அவர்கள் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து திருச்செங்கோடு நகராட்சி 9வது வார்டு சூரியம்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலையம் அருகில் சிறு பாலம், 26வது வார்டு மலை சுத்தி சாலையில் பொது கழிப்பிடம் அருகில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, 4வது வார்டு எட்டிமடை பகுதியில் கழிவுநீர் வசதியுடன் கூடிய சிறு பாலம், 13வது வார்டு எட்டிமடை அம்பேத்கர் நகரில் கழிவுநீர் வசதியுடன் கூடிய சிறு பாலம், 1வது வார்டு சீதாராமன் பாளையம் பழனி ஆண்டவர் கோவில் தோட்டம் பேருந்து நிறுத்தம் அருகில் கழிவுநீர் கால்வாய் வசதியுடன் கூடிய கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் MLA அவர்கள் மாவட்ட செயலாளர் ராயல் செந்தில் மற்றும் நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தென்னிந்திய வேளாளர் சங்கத்தினர் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து சங்கத்தின் 33வது ஆண்டு விழா அழைப்புதழ் வழங்கினர். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி வளர்ச்சி சம்பந்தமாக ER ereswaran MLA அவர்கள், VS Madheswaran MP அவர்கள், நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் ராயல் செந்தில் உடன் மாவட்ட ஆட்சியர் அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசித்தனர். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் அரசு மகளிர் கலைக் கல்லூரியில் நடைபெற்ற ஊட்டச்சத்து மாதம் 2024 விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் உமா IAS அவர்களும் VS Madheswaran MP அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிலம்பொலி செல்லப்பனாரின் 96வது பிறந்த நாளை முன்னிட்டு சிவியாம்பாளையத்தில் உள்ள அவரது சிலைக்கு நிர்வாகிகளுடன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் எஸ் மேட்டுப்பாளையம் கிராமத்தில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் ER ereswaran MLA அவர்கள் மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தனர். வெளிநாட்டு நிறுவன முதலீடுகள் அதிகரிப்பதால் இந்திய பங்குச் சந்தையில் இதுவரை இல்லாத வகையில் முதன்முறையாக 85,000 புள்ளிகளை தாண்டியது சென்செக்ஸ்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.